திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் 2 இளைஞர்கள் கொன்று புதைக்கப்பட்ட இடத்தில் காவல்துறையினர் சடலங்களை தோண்டி எடுக்கவுள்ள நிலையில் தங்களையும் தோண்டி எடுக்கப்படும் இடத்தில் அனுமதிக்க வேண்டும் என கூறி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதம் செய்ததோடு சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கச்சூர் பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமன், ஆகாஷ் என்ற 2 இளைஞர்கள் கடந்த 17ஆம் தேதி காணாமல் போனதாக பென்னலூர்பேட்டை காவல் நிலையத்தில் உறவினர்கள், பெற்றோர்கள் புகார் அளித்தனர். அந்த அடிப்படையில் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் ஊத்துக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் அவர்களை கொன்று புதைத்ததாக வாக்குமூலம் அளித்த நிலையில் அந்த இடத்தில் அவர்களது சடலங்களை தோண்டி எடுக்க உள்ளனர். இந்த நிலையில் சடலங்களை தோண்டி எடுக்க உள்ள இடத்தில் தங்களை அனுமதிக்குமாறு உறவினர்கள், பொதுமக்கள் சாலை காவல்துறையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதாவது பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்தில் அந்த இளைஞர்களின் உடல் புதைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த இடத்தை காண்பிக்குமாறும் தங்களை பார்வையிட அனுமதிக்குமாறும் காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதத்தால் காவல்துறையினர் அனைவரையும் உள்ளே அனுமதிக்க முடியாத சூழ்நிலையில் காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதத்தின் அடுத்த கட்டமாக மதில் சுவரின் மீது ஏறி உள்ளே செல்ல முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி மீண்டும் வாக்குவாதம் தீவிரமடைந்தது. இதையடுத்து பொதுமக்களும் உறவினர்களும் ஊத்துக்கோட்டை பெரியபாளையம் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலால் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊத்துக்கோட்டை காவல்துறையினர் பொதுமக்களை அப்புறப்படுத்தும் நிலையில் இருவருக்கிடையே தள்ளுமுள்ளானது நடைபெற்றது. பொதுமக்களை குண்டுக்கட்டாக தூக்கி ஓரமாக அப்புறப்படுத்தினர். தற்போது சம்பவ இடத்தில் அனுமதிக்கப்பட்டு பொதுமக்களும் உறவினர்களும் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு சூழ்நிலையானது காணப்பட்டு வருகிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு தொடர்ந்து 12 மணி ஆகியும் உடற்கூறு ஆய்வு செய்ய மருத்துவர் குழுவினரோ எந்த குழுவினரோ இங்கு வரவில்லை என்பதால் தொடர்ந்து இந்த பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.